SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நம்ம எதிர்பார்த்த ஒரு குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி எண்டுக்குள்ளே அப்படின்னு அவங்க பிளானரில் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷனும் கூட எப்படி பார்த்தாலும் 31ஆம் தேதிக்குள்ளே உறுதியாக வந்துடும் எல்லாருக்கிட்டையும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையிலே ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் என்ன, நம்ம படிக்கிறதுல இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுங்க, நாங்கள் கரெக்டாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா டிலே ஆயிருந்துச்சுன்னா தான் மனசை விட்டுருவோம், ரொம்ப மனசை விட்டுருவோம். ஏன்னா அது லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வர வேண்டியது. ஸோ அப்படிங்கிற போது ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் கிட்டத்தட்ட காலை 4 மணிக்கு நான் பார்த்தேன். டக்குன்னு செல் எடுத்து யதார்த்தமாக பார்க்கும்போது நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரி அப்படி மெசேஜ் வரவும் உடனே டவுன்லோட் பண்ணி டெலகிராமில் அனுப்பிச்சி விட்டேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு வந்த உடனே உடனே அப்ளை பண்ணாமல் ஒரு 1 வீக் கழிச்சு அப்ளை பண்ணுங்கள். ஒரு 5 டேஸ் கழிச்சு கூட அப்ளை பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்காங்க. நாங்களும் சொல்கிறோம், நீங்களும் பார்த்துக்காங்க. ஏன்னா எந்த மிஸ்டேக் இருக்கக்கூடாது. மிஸ்டேக் இருந்தாலும் கரெக்ஷன் விண்டோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. அப்ளை பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமானது. ரைட்டா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. சில பேருக்கு ரெனுவல் பண்ணாமல் கூட இருப்பீங்க. ஏன்னா 5 இயர்ஸில் ரெனுவல் பண்ணாமல் இருந்தால் அது ரெனுவல் ஃபீஸ் கட்டிட்டு தான் அப்ளை பண்ண முடியும். அது போய் நம்ம ஒன் டைமில் பார்த்தா தெரியும். யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கரெக்டாக எடுத்து வைக்கணும். பாஸ்வேர்டுலாம் ஃபர்கெட் கொடுத்து எடுத்துக்கலாம். அதெல்லாம் கீழே வழிமுறைகளே போட்டிருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காங்க, தமிழ்லேயும் போட்டிருக்காங்க. நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம். ரைட்டா? அதேமாதிரி புதுசாக இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க அது 2-3 விஷயம் பண்ணியிருக்காங்க. அது மொத்தமாக நான் சொல்கிறேன், ஒரே தான் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ரைட்டா? ஸோ வனக்காவலர்லாம் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க, அந்த டிகிரி ஆட் பண்ணியிருக்காங்கன்னு எந்த கன்ஃபியூஸும் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதாவது எதுக்காக பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் கொடுத்துருவேன். அதை ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு அடுத்து ஸ்கிப் பண்ணிடணும். அடுத்து அப்ளை பண்ணுறது தான். டேரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டு 1 வீக் கழிச்சு சொல்லு புரியுதா? ரிலாக்ஸாக ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே அந்த ரீசன்ட் ஃபோட்டோ தான் அப்லோட் பண்ணோம். நம்ம இதுக்கு முன்னாடி சரி அது பரவாயில்ல பண்ணி விடுவோம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸோ ரீசன்ட் ஃபோட்டோகிராஃபு, அந்த டேட்டாக இருக்கட்டும், அந்த பேர் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கிட்டு ஆதார்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா. சில நேரம் மெயில் ஐடி மாற்றிருப்போம். நம்ம ரீசெண்டாக மெயில் ஐடி ஏதாவது மாற்றிருப்போம், அல்லது செல் நம்பர் ஏதாவது மாற்றிருப்போமா, கரெக்டாக வச்சுருக்கோமா அந்த மெயில் ஐடி செல் நம்பரில்? ஏன்னா எல்லாமே மெயிலில் தான் இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. ஸோ எல்லாத்தையும் நமக்கு சைடு 10th mark ஷீட்லேருந்து, டேட்லேருந்து, PSTM சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம முழு திருப்தியோடு அப்ளை பண்ணோம்னா கரெக்ஷனே வராது. அழகாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ வேக்கண்ட் அப்படிங்கிறத பற்றி நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லுவேன். வேக்கண்ட் எப்படி இவங்க டிவைட் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, இது போதுமானதா, இன்னும் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்குமா, என்ன ஏது, இந்த என்னோட கட் ஆஃப் முதற்கொண்டு சொல்ல முடியும். கட் ஆஃப்னா கட் ஆஃப் இல்லை, இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் முயற்சி எடுக்கலான்னு சொல்லலாம். முயற்சினா இப்போ இந்த வேக்கண்ட்டுக்கு இன்னும் ஆட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வேக்கண்ட்லாம் ஆட் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் வேக்கண்ட்லாம் ஆட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அந்தான்னு ஒரு கண்டிப்பாக 10,000 தொற்றுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஆட் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் இதில் வச்சுருக்கிற அந்த ஒவ்வொரு போஸ்டிங் தகுந்தாப்புல நம்ம எவ்வளோ கொஸ்டின் எய்ம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. புரியுதா உங்களுக்கு? இவ்வளோ கண்டிப்பாக இவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு மேலே எய்ம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி 120 நாட்கள் தான் இருக்குது. நம்ம ஜூனை கணக்கெடுத்துக்கவே முடியாது. இந்த ஜனவரியும் நம்ம வார்த்தையில் வரக்கூடாது. ஜனவரிங்கிற வார்த்தையே வரக்கூடாது. ஜனவரிங்கிற வார்த்தையே வரக்கூடாது.
ஜூனுங்கிற வார்த்தையும் வரக்கூடாது. அப்போ இடையில இருக்கிற 4 மாதம் தான். இந்த 4 மாதத்துக்குள்ளே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும்தான் இந்த தேர்வுக்கான வெற்றியே. இது வரைக்கும் படித்தது, இதுக்கு முன்னாடி படிக்கலை, அதெல்லாம் கிடையாது. இந்த 4 மாதம், இந்த 4 நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு தாட் வந்திருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த 4 மாதம், இந்த 4 மாதம் அன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இதை கரெக்டாக பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, கிளியராக உள்ளே போயிடுவீங்க. ரைட்டா? முன்னாடி நல்லா படிச்சிருந்த இந்த 4 மாதம் விட்டால் கூட வேஸ்ட்டாக போயிடும். கரெக்டாக 4 மாதம், நாலே 4 மாதம் நான் படித்தா பாஸ் பண்ணிடலாம். மாதம் 4 மாதம் 100% பாஸ் பண்ணலாம் தாராளம். 3 மாதம் அவங்க டைம் கொடுக்கட்டும். பொதுவாக குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்தால் 3 மாதம் தான் டைம் கிடைக்கும். இந்த விட இன்னும் ஒரு மாதம் சேர்த்து கிடச்சிருக்கு. அதனால் தாராளம், அது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அழகாக அதேமாதிரி சிலபஸ் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை, அதே சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ் ஓல்டு சமைச்சு நம்ம எப்பயும் போல் சேஃப்டிக்காக படிச்சுட்டு போகிறோம், அவ்வளோதான். ரைட்டாப்பா? ஸோ அது சம்மந்தமாக நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணுங்கள். தமிழில் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு தேவை இப்போ ஏஜ் சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கா, அங்கே ஏஜ் சம்மந்தமாக கொடுத்துருக்காங்கல்ல, ஜஸ்ட் நீங்கள் போய் பாருங்கள். ரைட்டா? நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள். நமக்கு மெயினாக என்ன வேக்கண்ட்டு, எக்ஸாம் டேட்டு, ரிசல்ட்டு ஜனவரி 2025 தோராயம்னு போட்டிருக்காங்க. அது எப்போனாலும் வந்துட்டு போகும்போது எக்ஸாம் எழுதணும். நம்ம நோக்கம் ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதுறது தான். இந்த மாதிரி ஒரு முக்கியமான தகவல் 4 தகவல் தான் பார்ப்போம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எதில் டிகிரி வச்சுருக்காங்க, எதில் 10th, எதில் 12th, இந்த வனக்காவலருக்கு வந்து சயின்ஸ் படித்தவங்க என்னென்னு அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகேப்பா? நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுப்பேன். So okay, thank you to all. இதுக்குள்ளேயே ரொம்ப மூழ்கி இருக்காதிங்க. டக்கு டக்கு டக்குன்னு பாருங்கள். அடுத்தடுத்து என்ன போனோம், ஏது போனோம், அடுத்தடுத்த ஒரு ஆக்டிவ் ஆயிருங்க. ஓகேவாப்பா? So thank you to all, thank you. அதாவது நம்ம செல்ஃபோனில் சார்ஜ் போடும்போது எவ்வளோ இருக்கும், ஒரு 30, நம்ம சார்ஜ் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் பொதுவாக. அப்படியே சார்ஜ் போட்டுன்னு வச்சுக்கோங்க, 100% ஆயிடுச்சுன்னா அடுத்து அந்த செல்லு அப்படியே தைரியமாக அந்த செல்லை கையில் வச்சுட்டு என்ன பண்ணலாம், தைரியமாக எங்கேனாலும் வெளியே போகலாம் வரலாம். அது மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் லோவாக இருந்திருக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி ஒரு சார்ஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப லோவாக இருந்திருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபுல் சார்ஜ் மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து 100% சார்ஜ் ஏற்றுன மாதிரி இப்போ உங்களுக்கு. ஸோ இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், டக்கு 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 டக்குன்னு பயன்படுத்தி அடித்து ஓடுறது தான் இருக்குது. விட்டுறாதீங்க, ரொம்ப கவனம், ரொம்ப கவனம், நல்லா புரிஞ்சுக்காங்க. மோர் தென் காம்படிஷனாக இருக்கும். கண்டிப்பாக காம்படிஷன் இருக்கும். கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்கள் சும்மா ஒரு வட்டத்துக்குள்ளே இருப்பீங்க, அவங்கள மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்ணுக்கு நீங்கள், நாங்கள் நிறையா பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் தமிழ்நாடு முழுக்க பார்க்குறோம். காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். கண்டிப்பாக நல்லா படித்தா மட்டும்தான் வேலைக்கு போக முடியும். ரைட்டா? அசால்ட்டாக படிச்சுட்டு போவோம், ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு போவோம், அதெல்லாம் கதைக்கே ஆகாது. ரைட்டா? எல்லா பார்ட்லேயும் எல்லா திறமையும் கரெக்டாக கொடுத்தா தான் கொஸ்டின் பேப்பர் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். நல்ல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா நிறையா கவனமாக படிக்கணும், 1க்கு 2 முறை நல்லா ரீட் பண்ணணும், நேரம் பார்க்கக்கூடாது, தேவையில்லாமல் இனிமேல் இப்போ அது இதுன்னு தேவையில்லாம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? தெரியாமல் 1 2 ஏதோ அவசரம் அப்படின்னு சொல்லி வேஸ்ட் பண்ணியிருப்போம். பட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா வீட்டுக்கு முன்னாடி வாசல்லே ஒட்டி போட்டுடணும். இந்தாப்பா நோட்டிஃபிகேஷன் இந்தாப்பா அப்படின்னு சொல்லி ஒட்டி போட்டுடணும். வீட்டுக்கு முன்னாடி கதவை டம்முன்னு அடைச்சிடணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ வீட்டில் நீங்கள் எடுத்து பேசணும். அந்த சுச்சுவேஷன்லாம் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, 4 மாதம் 120 நாள், 120 நாள், 120 நாள் அப்படிங்கிறத மைண்டில் நல்லா செட் பண்ணிடுங்க.
ரைட்டா? உங்களுக்கு ஜூனுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. எக்ஸாம் டேட் தான் ஜூன் 9. ஜூன் நமக்கு எந்த விதத்துலையும் இது பண்ணாது. ஏன்னா 9 நாளுங்கிற போது அங்கே லாஸ்ட்டு 8 நாள் 7 நாளுங்கிறது ஜஸ்ட் ஏதோ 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 லைட்டாக ரீட் பண்ணிட்டு போகிறதுக்கு தான், அது லாஸ்ட் ரிவிஷனுக்கு தான் ஆகுமே தவிர, சும்மா ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு தான் ஆகுமே தவிர இதை எந்த விதத்துலையும் அது கை கொடுக்காது. இதுதான் மெயின். இந்த 120 நாள் தான் மெயின். புரியுதா உங்களுக்கு? ஸோ பார்த்துக்காங்க. ஸோ thank you. வீடியோவில் பார்ப்போம். Thank you, thank you.